கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சிந்திக்க ஒரு சொல். லூக்கா 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது. பணமும் பொருளும் யார்கிட்ட அதிகமா இருக்குதோ அவங்கதான் பெரிய மனுஷங்கன்னு சொல்லுவாங்க. உலகமும் அவங்களதான் அதிகமா மதிக்குது. பரிசுத்தமும் நீதியும் உண்மையும் உத்தமமும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் யார்கிட்ட இருக்குதோ அவங்கதான் கர்த்தர் பார்வைக்கு முன்பாக மேன்மையானவங்களாக இருக்கிறாங்க. இதையே ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்திலையும் நாம பார்க்கிறோம். மனுஷங்களால அதிகமாக மதிக்கப்பட்ட ஐஸ்வர்யவான் இல்ல, மனுஷருக்கு முன்பாக சிறுமைப்பட்டு எளியவனாக வாழ்ந்த லாசரு தான் கர்த்தரால ஆபிரகாமோட மடியில கொண்டு போய் விடப்பட்டதாக நாம வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு நாம எதை அதிகமா மதிக்கிறோம், மேன்மையா நினைக்கிறோம்னு சிந்திச்சு பார்க்கலாம்.